GROWING WITH STORIES OF Prophet Muhammad.
பால்குடி காலங்களில் ஹலீமா நபி ஸல்லல்லாஹு அவர்களின் பல அதிசய நிகழ்வுகளைக் கண்டார்கள். அதை அவரே சொல்லக் கேட்போம். நான் எனது கணவர் மற்றும் கைக்குழந்தையுடன் ஸஅது கிளையைச் சேர்ந்த சில பெண்களோடு பால்குடிக் குழந்தையைத் தேடி வெளியில் புறப்பட்டோம். அது கடுமையான பஞ்ச காலம். நான் எனது வெள்ளைக் கழுதையில் அமர்ந்து பயணித்தேன். எங்களுடன் ஒரு கிழ பெண் ஒட்டகம் இருந்தது. அதில் ஒரு சொட்டு பால் கூட கறக்க முடியாது. எங்களது குழந்தை பசியால் அழுது கொண்டிருந்ததால் இரவு முழுவதும் எங்களால் உறங்க முடியவில்லை. எனது மார்பில் அக்குழந்தையின் பசி தீர்க்கும் அளவுக்கு பாலும் இல்லை. எங்களது ஒட்டகையிலும் பாலில்லை. எனினும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து என் சிரமத்திற்கான விடையையும் அவனது அருளையும் பெரிதும் எதிர்பார்த்திருந்தேன். நான் வாகனித்த பெண் கழுதை மிகுந்த பலவீனத்துடன் மெதுவாகவே சென்றது. இது என்னுடன் வந்த குழுவினருக்கு பெரும் சிரமத்தை அளித்தது. ஒரு வழியாக மக்காவை அடைந்து பால்குடி குழந்தைகளைத் தேடி அலைந்தோம். எங்களுடன் சென்ற அனைத்து பெண்களிடமும் அல்லாஹ்வின் தூதரைக் காட்டப்பட்டது. எனினும் அக்குழந்தை அனாதை என்று கூறப்பட்டதால் அனைவரும் அதனை பெற்றுக் கொள்ள மறுத்துவிட்டனர். ஏனெனில் குழந்தையின் தந்தையிடமிருந்து நாங்கள் ஊதியம் பெற முடியும். இவர்கள் அனாதை என்பதால் தாய் அல்லது பாட்டனார் எங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் என எங்களுக்குள் பேசிக் கொண்டோம். எனவே அல்லாஹ்வின் தூதரை எடுத்துச் செல்ல எங்களில் எவரும் விரும்பவில்லை. என்னைத் தவிர என்னுடன் வந்த அனைத்து பெண்களுக்கும் குழந்தைகள் கிடைத்தனர். அனைவரும் திரும்பிச் செல்லத் தொடங்கியபோது நான் எனது கணவரிடம், அனைவரும் குழந்தையுடன் திரும்புகையில் நான் வெறுங்கையுடன் செல்வதில் எனக்கு சிறிதும் சம்மந்தமில்லை. அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் அந்த அனாதைக் குழந்தையைப் பெற்று வருகிறேன் என்று கூறியதற்கு அவர், தாராளமாகச் செய்யலாமே. அக்குழந்தையின் மூலம் அல்லாஹ் நமக்கு பரக்கத்துச் செய்யலாம், வளம் தரலாம் என்றார். நான் அங்கு சென்று குழந்தையை வாங்கி வந்தேன். எனக்கு வேறு எந்தக் குழந்தையும் கிட்டவில்லை என்ற காரணத்தால் மட்டுமே நான் அக்குழந்தையை வாங்கிக் கொண்டேன். நான் தங்கியிருந்த இடத்திற்குத் திரும்பினேன். அக்குழந்தையை எனது மடியில் வைத்தவுடன் எனது மார்புகளில் பால் சுரந்தது. அக்குழந்தை வயிறு நிரம்ப பால் அருந்தியது. அதன் சகோதரராகிய எனது குழந்தையும் பால் அருந்தியது. பிறகு இருவரும் உறங்கி விட்டனர். அதற்கு முன்பு நாங்கள் எங்கள் குழந்தையுடன் உறங்க முடிந்ததேயில்லை. எனது கணவர் எங்களது கிழ ஒட்டகையை நோக்கிச் சென்றார். அதன் மடி பாலால் நிரம்பியிருந்தது. அதைக் கறந்து நானும் எனது கணவரும் பசிதீரக் குடித்தோம். அன்றிரவு நிம்மதியாகக் கழித்தோம். காலையில் எனது கணவர், ஹலீமாவே! அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீ மிகவும் பரக்கத்து வளம் பொருந்திய ஒரு குழந்தையை அடைந்திருக்கிறாய் என்றார். அதற்கு நான், அப்படித்தான் நானும் நம்புகிறேன் என்றேன்.